KSG கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் குறித்து எட்டாவது பன்னாட்டு கருத்தரங்கம் கோவை KSG கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 25வது ஆண்டு சார்பில் வெள்ளி விழாவை சிறப்பிக்கும் வகையில் கணிப்பொறித்துறைகளின் Artificial Intelligence and Emerging Technologies ICAIET 2025 தலைப்பில் அமைந்த எட்டாவது பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு கணிப்பொறித்துறை தலைவர் முனைவர் நா. ரஞ்சித் வரவேற்புரை வழங்கினார். கல்லூரியின் தாளாளர் ஸ்ரீமதி KS Geetha அவர்கள் தலைமை உரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் மு. நாகராஜன் வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்விற்கு லண்டனில் உள்ள லிவர்பூல் பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியாளர் பேராசிரியர் முனைவர் we. Alexander சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துறையில் ஏற்பட்டுள்ள தற்கால வளர்ச்சி மற்றும் எதிர்கால தேவைகளை எடுத்துரைத்தார். செயற்கை நுண்ணறிவு, செயற்கை நுண்ணறிவு கருவிகள், திறன்சார் அணுகுமுறைகள், செயற்கை நுண்ணறிவை கையாள்வதில் உள்ள நுணுக்கங்கள் மற்றும் அவற்றை கண்டறிவதற்கான உத்திகளை இக்கருத்தரங்கத்தின் வாயிலாக வெளிப்படுத்தினார். இதில் 50க்கும் மேற்பட்ட கல்லூரிகளிலிருந்து 125க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டு ஆய்வு மலராக வெளியிடப்பட்டது. இக்கருத்தரங்கில் கல்லூரியின் இயக்குநர் முனைவர் ப. குணாலன், துணை முதல்வர் மா. பாஸ்கரன், பல்வேறு துறைகளின் துறைத் தலைவர்கள் மற்றும் பல்வேறு கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள், ஆராய்ச்சி அறிஞர்கள் கலந்து கொண்டனர். கணிப்பொறி துறை தலைவர்கள் திரு நா. சிவகுமார் மற்றும் முனைவர் கா. சுகேந்திரன் ஆகியோர் கருத்தரங்கினை ஒருங்கிணைத்தனர். பல்வேறு துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இக்கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டனர்.
KSG கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் Department of Computer Science, BCA, BSc IT and BSc Computer Science ஆகிய டிபார்ட்மெண்ட்கள் இணைந்து எட்டாவது இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் இன்று நடைபெற உள்ளது. இவ்விழாவிற்கு எங்களுக்கு தலைமை தாங்க யுனைடெட் கிங்டமிலிருந்து டாக்டர் வி அலெக்சாண்டர் என்பவரை அழைத்துள்ளோம். அவர் ஒரு ரிசர்ச் சயின்டிஸ்ட். அவர் இங்கு இதற்காக பல்வேறு கல்லூரிகளிலிருந்து மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் 60க்கும் மேலான கல்லூரிகளிலிருந்து 100க்கும் மேலான ஆய்வுக் கட்டுரைகள் எங்களிடம் வந்துள்ளன. அந்த ஆய்வுக் கட்டுரைகளை நாங்கள் நன்றாக பரிசீலித்து அந்த ஆய்வுக் கட்டுரைகளை சிறந்த முறையில் ஒரு கான்ஃபரன்ஸ் ப்ரொசீடிங் என்பதிலும் ஜேர்னலிலும் போட இருக்கின்றோம். இந்த நிகழ்விற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது கல்லூரியின் நிர்வாகமே. இது போன்ற நிகழ்வுகள், சமூகம் சார்ந்த நிகழ்வுகள் மற்றும் அறிவியல் சார்ந்த நிகழ்வுகள் KSG கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்க இருப்பதை ஒரு முதல்வராக நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த பன்னாட்டு ஆய்வரங்கமானது எட்டாவது வருடமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் பல்வேறு கல்லூரியிலிருந்து பல்வேறு மாணவர்கள், பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் இதனுடன் கலந்து அவர்கள் தங்களது ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்து மேலும் மேலும் சமூகத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் உலகளாவிய ஒரு ஆராய்ச்சியை கொண்டு செல்வதற்கு இது போன்ற ஒரு நிகழ்வுகளை நடத்துவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம்.
Today we are celebrating 8th International Conference on Artificial Intelligence and Emerging Technologies like 2025 in our campus. So first of all, we thank to our management, our principal sir and secretary madam for giving this opportunity to conduct this kind of international conference here. More than 100 participants from various institutions all over the world participated today. So once again, I thank to all. Thank you.